அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு வந்து லேட்டாகி போச்சு. கஸ்டமர்களுடைய ஒரு அறிவுரை, அதாவது வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு ஜாதகத்தில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நமக்கு பணம் வருமா, இல்லை நாளைக்கு நமக்கு வராமல் போயிடும், அதனால் பணத்தை சேமித்து வைக்கணுமா, இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது? ஜாதக ரீதியாக இந்த ஜாதகம்தான் உங்களுடைய ஜாதகம் வந்து என்ன சொல்கிறான்னா, ஜாதகம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் வந்து உங்களை திறந்து படிக்கக்கூடிய புஸ்தகம் வந்து உங்களுடைய ஜாதகம்தான். உங்களை நீங்கள் படிக்காமலே வந்து என்ன சொல்கிறேன்னா பக்கத்து வீட்டுக்காரனை போய் படிக்கிங்க, அது படிக்கக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற புஸ்தகம் வந்து ஒன்று கொடுத்தாச்சு, இதான் உன்னுடைய கைடுலைன்ஸ், உன்னுடைய ஜாதகம், உன்னுடைய கைடுலைன்ஸ். உன்னுடைய ஜாதகத்தில் மூணு கிரகம். இந்த மூணு கிரகம் என்பது சிறுபணம் சுக்கிரன், பெரும்பணம் குரு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, எவர் கொடுத்தாலும் யார் தடுத்தாலும் உனக்கு தடுக்க முடியாது. எவன் என் கிட்டத்தில் வந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து என்னை எவனும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சனி. இந்த ஆளை நம்ம விட்டுறோம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா ராகு. இந்த நாலு பேர் தான். இது வந்து கட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ உங்களுடைய லக்கணத்தை எடுத்துக்கிடுங்க. லக்கணத்திலிருந்து சுக்கிரன் முதல்ல இருக்காரா, அதுக்கடுத்து குரு இருக்காரா, இல்லை இந்த சுக்கிரனுக்கு நான் குருவுக்கு நடுவில் சனி இருக்காரா? ராகு கூட விட்டுருங்க, அவன் என்றைக்கு இருந்தாலும் கொடுத்துட்டு வந்து என்ன சொல்கிற, நல்லா சாப்பிட வச்சு வயிற்றால வைக்கக்கூடிய ஆள். நீங்கள் எப்பயுமே ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாப்பிட வச்சிருவான். ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா நாலு புரோட்டா ரெண்டு ஆம்லேட் எல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு போய் படுத்திருப்பீங்க. ஒரு திருப்தி இருக்கும் கண்டிப்பாக. என்ன சொல்கிறேன்னா நமக்கு எதில் திருப்தி இருக்கும்னா, இல்லீகலில் அனுபவிக்கிறதுல தான் வந்து அடுத்தவன் தோட்டத்தில் மல்லிகைப்பூ பிடிக்கி வந்து என்ன சொன்னால் கொட்டையில் வச்சுட்டு போகிறவங்களுக்கு தான் ரொம்ப மதிப்பு. மதிப்புன்னு இல்லை, அது பிடிக்கும். மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு ம மனம் உண்டு அப்படிங்கிறது ராகுவோடைய அமைப்பு. அவன் பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா நல்லா சாப்பிட கொடுத்து ம நைட்டு மிட் நைட்டு வயிற்றால போக வச்சிரும். அதனால் நீங்கள் எப்பயுமே ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்து மறைவு ஸ்தானத்திலிருந்து கொடுத்தான்னு வைங்க, அள்ளி அள்ளி கொடுப்பான். அப்போயே நீங்கள் யோசனை பண்ணிடணும், ஓ நார்மலாக போகிற ஒன்றை வந்து என்ன சொல்கிறான்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்ட வச்சு கடைசியில் எங்கனையும் பீசை பிடிங்க விட போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து சமாளித்து அவன் கொடுக்குற அந்த காசை பத்திரமா வச்சு நீட் பண்ணிடுங்க. ராகு வந்து கண்டிப்பாக கொடுப்பான், ஆனால் கண்டிப்பாக கெடுப்பான். ஆனால் சுக்கிரன், குரு, சனி இவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் பார்த்தான் கொடுப்பாங்க. ரைட்டு கொடுக்கலாம், சரி சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய ஒரு பெருந்தன்மை உண்டு. அப்போ சுக்கிரன் முதலில் இருந்து குரு கடைசியில் இருந்தால் இவை என்னைக்கு இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துட்ட விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஜெயிச்சிரும். சுக்கிரன் முன்னாடி இருந்து சுக்கிரன் முன்னாடி இருந்து பன்னெண்டு கட்டத்துக்குள்ள முதல்ல இருந்து சுக்கிரனுக்கு பின்னா சாரி சுக்கிரன் வந்து என்ன குரு முன்னாடி இருந்து சுக்கிரனுக்கு பின்னாடி வந்து என்ன சொல்றார், குரு முன்னாடி இருந்து சு குருவுக்கு பின்னாடி சுக்கிரன் இருந்தால் நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் பண விஷயத்தில் மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். பெரும்பணம் முன்னாடி வந்துடும். குரு என்பது பெரும்பணம் முன்னாடி வந்துடும். முன்னாடி வந்த பிறகு பின்னாடி நிற்கிறவன் வந்து அப்பப்போ செலவு கொடுக்குற ஆள், லட்ச லட்சக்கணக்கான ரூபாய்களை மட்டும் கொடுக்குற ஆள் தான் சுக்கிரன். இவன் போய் குருவுக்கு பின்னாடி நின்றான்னு வைங்க, அப்போ நீங்கள் வந்து எங்காவது ஒரு ஒருக்கத்து ஒருக்கத்தில் கொஞ்சம் மாதா மாதம் ஒரு சேமிப்பை நீங்கள் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் உங்களை பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இந்த ரெண்டு பேரும் விட்டுருவாங்க. இதுதான் வாழ்க்கையில் நடந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு பின்னாடி தான் குரு இருக்கணும். சுக்கிரனுக்கு முன்னாடி குரு இருந்து குருவுக்கு பின்னாடி சுக்கிரன் இருந்தால் நீங்கள் பணத்தில் மாட்டப் போகிறீர்கள் என்பதை தெரிந்து வைத்து ஜாதகத்தை எடுத்தவொடனே நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன, சுக்கிரன் முன்னாடி இருக்கா, குரு முன்னாடி இருக்கா. அப்போ அந்த குரு முன்னாடி இருந்தால் முன்னமே வந்துடும், பின்னாடி மழை இல்லை.
சுக்கிரன் முன்னாடி இருக்கா, அப்போ இலகு மெ மெது மெதுவாக பணம் வரும், பின்னாடி லம்சமாக வந்து என்ன சொல்கிறான்னா தப்பிக்கிறதுக்கு வழி உண்டு. இதான் கான்செப்ட். இதற்கு அப்பாற்பட்டு எந்த காலத்திலும் ஒரு கிணறு வத்தாத கிணறாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருக்கிறதா என்று ஜாதகத்தில் பாருங்கள். அது ராசி கட்டத்தில் இருக்கான்னு பாருங்கள், ராசி கட்டத்தில் இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா அம்சத்தில் நாளும் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனியோ சனி இருந்தால் அவன் சாகின்ற வரை அவனுக்கு பணம் இருக்கும், அவனுக்கு பணம் வரும். நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராசியை மட்டும் பார்க்க. இப்போ நான் சொன்ன கான்செப்ட் வந்து என்ன சொல்கிறான்னா, சொன்ன கான்செப்டில் வந்து என்ன சொன்னேன்னா நூறு பெர்சன்ட் வந்து ராசிக்கு உண்டானது, நூறு பெர்சன்ட் ராசிக்கு உண்டானது. அம்சத்தில் செக் பண்ணி பார்த்து இதே அமைப்பில் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா அம்சத்தில் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் அம்சத்தில் பார்க்கலாம். உங்களுடைய அம்ச லக்கணத்திற்கு குரு முன்னாடி இருந்து பின்னாடி சுக்கிரன் இருந்தால் பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அம்ச லக்கணத்திற்கு சுக்கிரன் முன்னாடி இருந்து குரு பின்னாடி இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எப்படி உங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ண. இது ஒரு கான்செப்ட். அல்லது அம்ச லக்கணத்திற்கு சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருந்தால் நீங்கள் உங்களுக்கு சாகிற வரைக்கும் வந்து என்ன சொன்னால் யாராவது ஒருத்தர் பணத்தை வந்து உங்களுக்கு வரும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை எப்போ நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறீர்களோ, இது இயற்கையான ஒரு அமைப்பு, இது பிறப்பு தான். அதனால் உதாரணமாக சொல்கிறேன், உதாரணமாக சொல்லணும்னா ஒருத்தர் மேச லக்கணம், தலைமை லக்கணத்தை தான் எப்பயுமே பிடிக்கணும். தலைமை லக்கணத்திற்கு நாலாம் இடத்துல வந்து கடகத்தில் குரு, ஒம் கடகத்தில் குரு, அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒம்போதில் சுக்கிரன். ஓகேவா? அப்போ குரு முன்னாடி வந்துட்டார், பொருளாதாரம் முன்னாடி வந்துடும், பின்னாடி வந்து என்ன சொன்னால் பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா சுக்கிரன் ரெண்டாவதாக இருக்கார். Right, okay. அப்போ என்ன செய்யுங்க, பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுக்கிடுங்க. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டோ ஏதோ ஒன்று பின்னாடி தேவைக்கு வந்து உங்களை வந்து தெருவில் இந்த ரெண்டு பேரும் தான் விடுவான், வேறு யாருமே விட மாட்டான் பொருளாதாரத்தில். அதற்கடுத்து அதே மேச லக்கணம், மூணில் சுக்கிரன், பத்தில் குரு. இவங்க எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பின்னாடி வந்து பணத்தட்டுப்பாடு வராது, இவங்க ஏதோ ஒரு தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது ஒரு கான்செப்டு. அதே ராசியில் சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சனி இருந்தால் நிரந்தரமான பண வருவாய் உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதே மாதிரி அம்சத்தில் இருக்கிற அம்சத்தில் இருப்பதையும் நீங்கள் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அம்சத்தில் இருப்பதையும் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எது தெளிவான, ஏன்னா நம்ம நம்மளுடைய ஜாதக புஸ்தகத்தில் நம்மகிட்ட அப்ளை பண்ணணும். நம்ம ஜாதக புஸ்தகத்தை நம்மகிட்ட அப்ளை பண்ணி தான் நாமளும் அதுதான் கம்பேரிசன் பண்ணிக்கணும். மாவுக்கும் கருப்பட்டிக்கும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை விட்டுட்டு என்ன சொல்கிறாங்க, இல்லை கம்ப்யூட்டரில் போட்டிருக்கிற ஜாதகத்தில் அப்படி போட்டிருக்கு, அதெல்லாம் வரக்கூடாது. பேசிக்கில் ஒரே ரூல்ஸ். வாக்கிய பஞ்சாங்கத்தை எடுங்க, வாக்கிய பஞ்சாங்கத்தில் போங்க. ஏன்னா அது பேசிக். திருக்கணிதத்தில் போனீங்கன்னா தோத்துருவீங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீ ஏன்னா பிறக்கிற குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா, அடிப்படை காலத்திலேருந்தே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அம்மாட்ட பால் குடிக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா ரப்பரில் பால் குடித்தான்னா நான் அதுக்கு பொறுப்பு கிடையாது. அம்மாட்ட பால் குடித்து வளர்ந்த குழந்தை அம்மாட்ட தான் பால் குடித்து வளர்ந்த குழந்தை, அதோடைய தன்மை வேறு. அம்மாவுடைய சூழ்நிலையாலோ இவனுடைய தன்மையாலோ சந்திரன் ஜாதகத்தில் இவனுக்கு கெட்டு போயிருந்தால் தாய் பால் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும். அப்போ இவன் ரப்பரில் தான் குடிச்சு பழகிட்டான். அது அவன் விதி, அது திருக்கணிதம். அம்மாட்ட பால் குடிக்கிறது வந்து வாக்கியம். நான் சொல்வது ஆராய்ஞ்சி அறிஞ்சு தெளிவாக சொல்கிற உண்மை. அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, எனக்கு அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னா அதை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி பார்த்து உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு தெரியுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாதகம் போடும்போது என்ன செய்வீங்க தெரியுமா? உங்களுக்கு பாசிட்டிவாகவே நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. உங்கள் ஜாதகத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனித்து அது நம்மளுக்கு அப்ளிகபிள் ஆகுதான்னு பார்க்கணும். இது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜாதகம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் புதன் தோஷம். புதனுடைய புத்தியோ புதனுடைய அந்தரமோ புதனுடைய சூட்சுமமோ வரும்போது அவன் ஏதோ ஒரு விதத்தில் மைனஸ் ஆவான். அவனுக்கு கல்வி பிரேக் ஆகும். இது ஜோதிடத்துடைய உண்மை நியாயம். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அவனுக்கு மங்கள தோஷமும் மங்கள தோஷம், அவனுக்கு கல்யாணம் லேட்டாக முடியும். அவன் ஒரு நாள் ஒரு பொழுதாவது தனக்கோ தன்னுடைய மனைவிக்கோ வாகன தோஷத்தை வந்து பார்ப்பான். இது பூரட்டாதி நட்சத்திரத்துடைய விதி. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இளம் வயது இறப்புகளை பார்க்க வேண்டும். இளம் வயது இறப்புகளை பார்க்க வேண்டும். ரெண்டாவது, ஊனமான தன்மையை உருவாக்குவதற்குண்டான சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் கொடுப்பான். அப்போ பூ அதாவது வந்து புரட்டா குருவை கெடுப்பது செவ்வாய், சுக்கிரனை கெடுப்பது புதன், கேதுவை கெடுப்பது சனி, கேதுவை கெடுப்பது சனி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுடுங்க. இப்படி இப்படி ஒவ்வொரு கணக்கு இருக்குது. இந்த கணக்கை நீங்கள் அப்ளிகபிள் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட். நான் பேசியிருக்கேன், என் வீடியோ வந்து அறநூற்றி இருபது வீடியோ அறுநூற்றி நாற்பது வீடியோ இருக்குது. இந்த வீடியோ ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு தடவை பேச போகிறேன். ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த நட்சத்திரக்காரர் எந்த நட்சத்திரத்தில் எந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணணும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை அதை எனக்கு எழுதுறதுக்கு டைம் இல்லை. எழுதுறதுக்கு தே அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் எந்த நட்சத்திரத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். மாதத்தில் ரெண்டு தடவை அந்த நட்சத்திரம் வரும். அப்படி நீங்கள் போய் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் கர்மா குறையும். அதனால் இப்போ இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து சுக்கிரன் முன்னே இருந்து குரு பின்னே இருந்தால் பிழைப்புக்கு வந்து பணம் பின்னாடி உங்களுடைய சூழ்நிலைக்கு வந்துடும். குரு முன்னாடி இருந்து சுக்கிரன் முன்னாடி இருந்தால் சேமித்து வச்சுக்கிடுங்க. குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருந்தால் அவன் நிரந்தர பணக்காரன், அவனுக்கு என்றைக்கு இருந்தாலும் பணம் வரும். இது ராசியில் இருந்தாலும் அம்சத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ராசி கட்டம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதா, அம்ச கட்டம் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, இதெல்லாம் இல்லையா எங்களுக்கு அந்த புண்ணியமெல்லாம் கிடையாது, தரித்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ என்ன சொன்னான்னா நமக்கு கால் ஊனமாகி போச்சுன்னு அர்த்தம். பரவாயில்ல, கால் ஊனமானவன் சாப்பிடாமல் இருக்கானா, ட்ரை சைக்கிள் வச்சு ஓட்டிக்கிட்டேன்னு சொன்னால் அவனும் பொண்டாட்டியை பின்னாடி வச்சு தானே ஓட்டிகிட்டு போகிறான். ஒரே ஒரு மந்திரம் சொல்கிறேன், நான் படித்த மந்திரம், ஆனால் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். மகாலட்சுமீர் மகாலட்சுமீர் மகாகாளி மகா கன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி ஸ்வாகா. மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி ஸ்வாகா. எந்த ஒரு மனிதனும் எல்லா கிரகங்களும் கைவிட்டுட்டான், சுக்கிரனும் கைவிட்டுட்டான், குருவும் கைவிட்டுட்டான், சனியும் கைவிட்டுட்டான், எனக்கு அந்த கொடுப்பனையிலே இல்லையா, நான் வந்து மைனஸாக இருக்கேன்யா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுகின்ற மந்திரத்தை டெய்லி நூற்றி எட்டு தடவை மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகா என்று சொல்லி டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கிடணும். அதில் வில்வ இலையை உள்ளே போட்டணும். ஒரு இலை போட்டால் போதும், மூணு பகுதியாக இருக்கும். போட்டுட்டு அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நூற்றி எட்டு தடவை அந்த முன்னாடி நம்ம முன்னாடி வடக்க பார்த்து உட்காந்துக்கிடணும். முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணி நூறு மில்லி தண்ணி வச்சா போதும். அதில் ஒரு வில்வ இலையை போட்டு மகாலட்சுமியர் மகாகாளி மகா கன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்திரி பக்த அனுக்கிரக காரணி போற்றி போற்றி சுவாகா என்று சொல்லி இந்த கட்டவரலை அதுக்குள்ளே வந்து முக்கிடணும். முக்கிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் அப்படியே குடித்து அந்த இலையை மென்று சாப்பிட்ருங்க. எந்த பணத்தரத்திரம் இருந்தாலும் அன்றாடு உங்களுடைய தேவைகள், குடும்பத்திற்குண்டான வரவுகள் வரும். கிரக நிலைகள் உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி இல்லைன்னா எப்பயுமே சொல்லிட்டு போயிடலாம். நம்ம மாட்டுக்கு என்ன சொல்கிறான்னா, இல்லைன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்கிறான்னா, தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த சரஸ்வதியோடைய மந்திரம் ஒரு அற்புதமான இடத்துல இருக்குது. அந்த புக்கோட தலைப்பு எனக்கு தெரியல. ஆனால் ஏன்ட்ட அந்த புக்கு இருக்குது. என்ன காரியத்திற்கு என்ன மந்திரம் சொன்னால் சக்ஸஸ் ஆகும்னு கண்டிப்பாக தேடி எடுத்துருவேன். ஏன்னா ஒரு பீரோ நிறையா புக் இருக்குது, என்னால் தேடி எடுக்க முடியல. அப்போ வந்து அந்த தேடி எடுத்து அதில் நான் படித்தது தான். அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த கான்செப்டை வந்து முடியாதவர்கள் தன்னுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி வலிமைகளை இல்லையா, எங்களை அவாக்கியவானாக படைச்சிட்டான் கடவுள் அப்படின்னா, இந்த தெய்வங்கள் மகாலட்சுமி, மகாகாளி, சரஸ்வதி இந்த மூணு பேரும் என்றைக்கும் கைவிட மாட்டான். அதற்கு தான் சோடு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று சொல்லுவான் எப்பயுமே, எதையுமே இல்லை என்று சொன்னாலும் என்னுடைய குருநாதர் சொல்வார், ஏ ஒரு மயிராண்டி வந்து செய்ய வேண்டாம்டா, என்ன செய்வார், என்ன செய்யணும், ஐயங்கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் clock anti clock clock anti clock. அப்போ என்ன சொன்னான்னா வந்து ஐயும்க்கு யார் சரஸ்வதி, கிளியும்க்கு யார் மகாலட்சுமி, சவ்வும்க்கு யாருன்னா பார்வதி தேவி. அதனால் இந்த மூணு பேரை கிளாக் ஆண்டி கிளாக், ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் அப்படின்னு எவன் ஒருவன் டெய்லி சொல்கிறானோ அவனுக்கு வந்து என்ன சொல்கிற, இந்த மூணு தேவியர் கலைமகள், மலைமகள், அலைமகள், இந்த மூணு பேரும் என்றைக்குமே தாய் தான். அவளை நீங்கள் இப்படி கூப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தேவையானதை கொடுப்பதற்கு இந்த முப்பெரும் தேவியர் துணையாக நிற்பார்கள் என்று சொல்லி நான் சொன்ன மேற்படி மந்திரம் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.